இப்போ நீங்கள் பார்த்துருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா Maruti சுசுகி செல்லூரியோங்க, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. வெஹிக்கிளோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க, இருபது ரெஜிஸ்ட்ரேஷனு. வெஹிக்கிளோட ஓனர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க. இந்த வெஹிக்கிளுக்கு கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் ஓடி இருக்குது. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தி மூணுங்க. உங்களுக்கு ஊட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. Power steering and power windows வந்துடும். ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். டூயல் ஏர் பேக் வந்துருங்க. லெதர் சீட்டுங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச் எதுவுமே ஆகலை. வெஹிக்கிள் நல்ல கண்டிஷனில் இருக்குது. நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.